வாங்க வணக்கம். இன்றைக்கி மதியம் சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். தண்ணி சாம்பார் வச்சுருக்கேன். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் சாம்பார் ரெசிபி. அதுக்கடுத்து பாருங்கள், அவரைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். தயிர் இருக்குங்க. சுட சுட சாதம் இருக்குது. சாப்பாடு வச்சுக்கலாங்க. சாப்பாடு வச்சுக்கலாங்க. சாம்பார் ஊற்றிக்கலாங்க. தண்ணி சாம்பார் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா. அவரைக்காய் பொரியல் வச்சுக்கலாங்க. மதியம் லன்ச்சு அவ்வளோதாங்க இன்றைக்கி. சுட சுட சாதம், சாம்பார், தண்ணி சா தண்ணி சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்து பாருங்க, அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். தயிர் இருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி சாம்பார் வச்சு சாப்பிட பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். ஷார்ட்ஸில் ரெசிபி எடுத்தது ஷார்ட்ஸில் எடுத்தேங்க, அதில் இருக்குது, அதில் பாருங்கள். இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அந்த சுடு சாத்த சாப்பாடோடு ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவரைக்காய் பொரியல் அதுக்கு நல்லாயிருக்கும், காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும்.